இந்தியாவில், அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டில் marxism ஐடியாலஜியை பின்பற்றக்கூடிய அரசியல்வாதிகளோ இல்லை அரசியல் கட்சிகளோ இருக்கிறதா உங்களுக்கு தெரிஞ்சதில்?
இதை மார்க்சியம் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மார்க்சியத்தை ஏதோ சில ஒழுக்க நெறிகளின் பட்டியல் மாதிரி வைத்துக்கொண்டு நீ காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கணும், பகலில் இவ்வளோ நேரம் வேலை செய்யணும், தினம் உடற்பயிற்சி பண்ணணும், நீ காக்காய்க்கு சோறு போட்டு தான் சாப்பிடணும், அப்படி மாதிரியான ஒரு நெறிமுறை அல்ல. அது ஒரு ஒழுக்க வழிகாட்டுதலுக்கான நெறிமுறை அல்ல. அதனுடைய ஒழுக்கம் என்பதே எதில் அடங்கி இருக்குன்னா, சுரண்டலுக்கு எதிராக போராடணும், அதுக்காக தியாகம் பண்ணணும், அதற்காக உன்னுடைய அறிவையும் உழைப்பையும் பயன்படுத்தணும் என்பதில் தான். அப்படி பயன்படுத்தணும்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு என்ன சமூகத்தில் இருக்கிறோமோ அந்த சமூகத்தை பற்றிய கவலையே இல்லாமல் ஒரு தொலைதூர சமூகத்தை பற்றி கனவு கண்டு பேசிக்கொண்டே இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. ஒரு கம்யூனிச சமூகம் பொதுமை சமூகத்தை நோக்கி, ஒரு முழுமையான மனிதகுல விடுதலையை நோக்கி நிறைய படிகள் இருக்கு. இந்த சமூகத்தில் சாதியம் கோலோச்சுகிறது. எனவே சாதிக்கு எதிராக, சாதி வழிப்பட்ட பாகுபாட்டுக்கு எதிராக, தீண்டாமைக்கு எதிராக, வேலைவாய்ப்புக்காக, இடஒதுக்கீட்டுக்காக, கல்விக்காக நடத்துகிற எல்லா போராட்டங்களும் மனிதகுல முன்னேற்றத்துக்கான போராட்டங்கள் தான். நீங்கள் மார்க்சியத்தை சொல்லி கம்யூனிசத்தை சொல்லி இந்த போராட்டத்தை நடத்தணும்னே அவசியம் இல்லை. இந்த மனிதகுல முன்னேற்றத்துக்காக நடத்துகிற எல்லா போராட்டங்களும் எந்த இலக்கை நோக்கிய போராட்டங்கள்? கம்யூனிசத்தை நோக்கிய போராட்டங்கள் தான். தென்னாப்பிரிக்காவில் நெல்சன் மண்டேலா நிறவேற்றுமைக்கு எதிராக போராடினார். அவர் மேலே நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு வச்சாங்க, இவர் கம்யூனிஸ்ட்னு குற்றச்சாட்டு. அதுவே ஒரு குற்றச்சாட்டு. இவரை கம்யூனிஸ்டுன்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு வழக்கு. அவர் கம்யூனிஸ்டுன்னு நிரூபணமான அவர் மரண கொடுக்கலாம் அவருக்கு. அவர் சொன்னார், கம்யூனிசத்தினுடைய கொள்கைகள்லாம் எனக்கு பிடிக்கும், ஆனால் நான் தலைமை ஏற்றிருக்கிற இந்த ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கம்யூனிசத்துக்காக போராடவில்லை, அதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. நான் எதற்கு எதிராக போராடுகிறேன்னா வெள்ளை நிறவெறி ஆதிக்கத்துக்கு எதிராக போராடுகிறேன், நிறைவேற்றுமை இல்லாத சமூகத்துக்காக போராடுகிறேன். நிறைவேற்றுமை இல்லாத சமூகத்துக்கான போராட்டமும் அந்த இலட்சியத்துக்கான போராட்டம் தான். அப்படிதான் நம்ம அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் சாதி ஒழிப்புக்காக போராடுகிற ஒவ்வொருத்தரும், சுரண்டலுக்கு எதிராக போராடுகிற ஒவ்வொருத்தரும், தேசிய இன ஒடுக்குமுறைக்காக இந்த தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக போராடுகிற ஒவ்வொருத்தரும் அவர்கள் எல்லோருமே மார்க்சியத்துக்கு தொண்டு செய்கிறார்கள், மார்க்சிய வழியில நடக்கிறாங்கன்னு அர்த்தம்.